ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எழுபத்தி ஐந்து சென்ட் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம தோப்பு நாலு ஏக்கர் எழுபத்தி ஐந்து சென்ட் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலங்க ஆயக்குடி கொய்யா சந்தையிலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. பழனியிலேருந்து திண்டுக்கல் போகிற ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் முப்பது அடி அகல தார் ரோட்டில் வர்ற மாதிரி இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துக்கு ஒரு சைட்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஓடிட்டுருக்குங்க. மலைகள் சுற்றியும் மலைகளை காண முடியுங்க. முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய அருமையான பூமிங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா, மாம்பழம், அது போக எலுமிச்சை விவசாயம் செய்கிறாங்க. மொத்தம் நாலு ஏக்கர் எழுபத்தி ஐந்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றாக காய்க்கக்கூடிய மரங்கள்ங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கிறதுங்க. செம்மண் பூமிங்க, நல்ல வளமான மண்ணுங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க, ஒரு கிணறு இருக்குங்க, ஏழரை ஹெச்பி இபி ஃப்ரீ சர்வீஸும் இருக்குங்க. மரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து மாமரங்கள் இருக்குங்க. இருபது வயதானவை, இருபது வயதான அறுபத்தி ஐந்து மாமரங்கள் இருக்குங்க. நூற்றி இருபது எலுமிச்சை மரங்கள் உள்ளன. நன்கு காய்க்கக்கூடிய மரங்கள். அதுபோக பலாமரங்கள், தென்னை மரங்கள், வாழை மரங்கள் நம்ம தோப்பில் இருக்குங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு போரு, ஒரு கிணறு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. அது போக இத்தனை மரங்களும் இருக்குங்க நம்ம நிலத்தில். வருஷத்துக்கு நம்ம நிலத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா சராசரியாக அஞ்சு லட்ச ரூபா வருமானம் கிடைக்குதுங்க. கொய்யா, மாங்காய், எலுமிச்சையிலேருந்து மட்டுங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டு சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம நிலத்தை சுற்றியும் நாலே முக்கால் ஏக்கருக்கும் நிலத்தை சுற்றியும் சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க.
நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் நாலு ஏக்கர் எழுபத்தி ஐந்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.